சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் துணை என் மீது அன்பாக இருந்தால் எப்படி இருக்கும்? என் மீது பரிவும் பாசமும் இருந்தால் இவ்வாழ்க்கை எத்தனை அழகாக இருக்கும் என்று இதுவரை நீ என்னிடம் வேண்டிக் கொண்டும் நான் கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய். என் குழந்தையே, இன்றும் உனக்கான ஒரு சந்தோஷத்தை தரப்போகின்றேன். இன்று உன் துணையின் இல்லத்தில் நடந்ததை நான் சொல்லப் போகின்றேன். பொறுமையாக கேள். இன்றும் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது, அவர் இருக்கும் இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் தவிக்கும் உனக்கு இன்று ஒரு இன்ப செய்தியை கொடுக்கப் போகிறேன். உன் துணை ஒருவரிடத்தில் உன்னை பற்றி பேசிய வார்த்தைகளை நான் உன்னிடம் சொல்லப் போகிறேன். இதை கேட்ட பிறகு உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். உன் சாயப்பா சொல்வதை நீ அலட்சியமாக இருந்து விடாதே. இப்பொழுது வேண்டுமானால் அலட்சியமாக நான் சொல்வதை நினைத்து இருக்கலாம். ஆனால் அந்த நபர் உன்னிடம் சொல்லும் பொழுது நடந்தது உண்மைதான் என்று உன் மனம் புரியும். அப்பொழுது நீ எனக்கு நன்றியை சொல்வாய். இன்று உன் துணையும் உன்னை நினைத்து அதீத அன்பு கொடுத்து ஒருவரிடத்தில் உன்னை பற்றி பேசி கண் கலங்கி நின்றார். உன் அருமை தெரியாமல் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே வந்த பிறகுதான் உன் வாழ்க்கையின் அருமை தெரிந்து இன்று திரும்பவும் எப்படி போய் என் துணையிடம் இணைவது என்று புரியாமல் நான் தவித்து கொண்டிருக்கின்றேன். அவரின் அருமை இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது என்று வருத்தத்துடன் அந்த நபரிடம் சொல்லி கலங்கினார். இது உண்மை என்று நீ புரியும் நாள் வரும். உன் வாழ்க்கையை திரும்ப நான் கொடுப்பேன் என்று எத்தனையோ முறை நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது நடக்கும் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் என்பதை புரிந்து கொண்டால் நிம்மதியாக இருக்கலாம். மனம் கலங்கி விடாதே. எதுவுமே இனி நடக்காது என்று நினைத்து விடாதே. இனி நடக்கப் போகும் ஒவ்வொன்றையும் உன் கண்கள் பார்க்கும், பார்த்து செவிகள் கேட்டு அதை உன் மனம் உணரும் பொழுது இத்தனை காலம் நீ இழந்த வாழ்க்கையை திரும்ப பெறுவாய். முழுவதுமாக என் ஆசீர்வாதத்தை உனக்குள் இருக்கின்றேன். உன்னிடம் இருக்கும் பதற்றத்தை தூக்கி போடு. உன் துணையின் மனம் மாறி விட்டது என்று அந்த சந்தோஷமான செய்தியை உன் மனதினுள் வைத்து தினந்தோறும் அதை நினைத்து சந்தோஷப்படுத்தி உனக்குள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டால் தயாராக இரு. உன் வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு மன நிம்மதியை உனக்குள் வைத்துக்கொள். நிம்மதியான வாழ்க்கை உன்னை தேடி வருகிறது என்று அதற்குள் உன்னை தயார்படுத்திக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.